Buddham Sharanam Gacchami. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நம்ம மாபெரும் சக்தி வாய்ந்த மாயையை பற்றி நம்ம பார்க்க முயற்சி செய்வோம். ஏன்னா மாயையை புரிந்து கொள்வது என்பது அது இறை அருள் நமக்கு இருந்தால் மட்டுமே சாத்தியம். இல்லை என்றால் மாயையை புரிந்து கொள்ள முடியாது. இன்றைய உலகத்தில், அதாவது அட் ப்ரெசண்டில் சாராயம் எவ்வளோ வியாபாரம் ஆகுது பாருங்கள். எவ்வளோ குடிகாரர்கள் பெருகிவிட்டார்கள். குடிகாரர்கள் சொல்லக்கூடாது, மது பிரியர்கள் பெருகிவிட்டார்கள். பர்ச்சேசிங் மேனியா, எதையாவது வாங்கி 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 குமிக்கணும். இதெல்லாம் போக பலவிதமான போதைகளுக்கு அடிமை. போதைன்றது நான் சொல்கிறது கல் சாராயம் அந்த மாதிரி மருந்து மட்டும் இல்லை, விலக முடியாமல் எதற்கு நாம் அடிமையாக இருக்கிறோமோ அவை அனைத்தும். உதாரணத்துக்கு மீடியா, ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறது கூட. அப்போ இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம் அப்படின்னாலே மாயையோட தாக்கம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஞானிகள் சொல்கிறது கலிகாலத்தில் அப்படி தான் இருக்கும். யார் சுதாரிச்சிட்டாங்களோ, அதாவது அந்த பழைய எம்ஜிஆர் ஐயா பாட்டில் வரும் பாருங்க, விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். அந்த விழிப்பு, அந்த கவனநிலை யாருக்கு வருதோ அவங்க தப்பிச்சிருவாங்க. மாயையிலிருந்து விலகுவதற்கான காரியங்களில் ஈடுபட ஆரம்பித்து விடுவோம். ஏன்னா மாயையானது, மாயை பற்றி மாயையினுடைய தோற்றம்னு சொல்கிறப்ப தோற்றொடுக்கம் இல்லாதது அப்படின்றாங்க. தோற்றொடுக்கம் இல்லாதது எப்படி இறைவனுக்கு தோற்றொடுக்கம் இல்லையோ, ஆன்மாவுக்கு தோற்றொடுக்கம் இல்லையோ, அந்த மாதிரி மாயைக்கு தோற்றொடுக்கம் இல்லை.
தோற்றமும் இல்லை, ஒடுக்கமும் இல்லை. யோசிச்சு பாருங்கள். இது ஒரு விதத்தில் இறைவனை அறிவதற்கு முயற்சி செய்வது போல்தான் மாயையை அறிவதும். அவ்வளவு சுலபமாக தோற்றொடுக்கம் இல்லாத இந்த மாயையை நாம் உணர்ந்து கொள்வதென்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதை புரிந்து கொள்ள வேண்டும். காணொலியில் உட்கார்ந்து ஒரு மாலையை போட்டு ஏதாச்சும் பேசுகிறேன் அப்படின்றனாலே மாயையை உணர்ந்தவர்கள் என்ற அர்த்தம் அல்ல. நான் ஆச்சரியப்பட்ட இந்த மாயையை பற்றி, என்னுடைய குருமார்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த மாயையை பற்றி அந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொளி. அதனால் மாயையை பற்றி தெரிந்து கொள்வோம். நீங்கள் சித்தர்களுடைய வழிபாட்டு முறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவரையும் தாயாக நினைத்து அவங்கள வழிபட்டு, வாழை தாயே, சாரி வாழை தாயே, எனக்கு வந்து இந்த இளமை சார்ந்த உணர்வுகளிலிருந்து மீண்டு செல்வதற்கு, என் அப்பனிடம் செல்வதற்கு தாயாகிய நீ தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்வாங்க. மாயை தாயும் அப்படி தான். மாயை தாய் வந்து நமக்கு வந்து உதவி செய்யணும். உதவி செஞ்சு நம்மளை வந்து மாயையோட பிடியிலிருந்து விலகி கொண்டு போய் ஈசனிடம் சேர்க்க வேண்டும். அதனால் மாயையை புரிந்து கொள்வதற்கு மாயை உதவி செய்ய வேண்டும். நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, மாயை நமக்கு உதவி செய்யக்கூடிய குண நலன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான குணநலன் என்ன அப்படின்னா, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. அழகாக தவத்துக்கு சொன்ன மாதிரி, உற்ற நோய் நோற்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு அப்படின்ற மாதிரி மாயையை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை ஏற்றுக்கொண்டு எந்த உயிருக்கும் நாம் துன்பம் செய்யாமல் முடிந்த அளவு பிற உயிர் நன்மையை நாம் நாடினோம் என்றால் மாயை நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் கருணையின் அளவை, இரக்கத்தின் அளவை, ஜீவகாருண்யத்தின் அளவை பொறுத்து சிறிது சிறிதாக நமக்கு விளக்கம் அளிக்கும். எப்படி 7 திரைகள் ஒவ்வொரு திரையாக விளக்கன்ற மாதிரி நமக்கு மாயை 6 கோடி மாயை சொல்கிறாங்க. பாடல்களை சித்தர் பாட்டெல்லாம் பார்க்குறப்ப 6 கோடி மாயையா அப்படின்னு தோணுது. என்றைக்கு 6 கோடியை நம்ம கடக்கிறது? தெருக்கோடியவே கடக்க முடியல நம்மளால், 6 கோடி கடக்க முடியுமா? கஷ்டமான விஷயந்தான். ஆனால் உள்ளத்தில் கருணையை வளர்த்து கொண்டு கவனத்தோடும் விழிப்போடும் இருக்கும் பொழுது உறுதியாக மாயை நாம் கடக்க முடியும். இப்போ நாம் பார்க்க போகிறது கைவல்ய நவநீதத்தில் மாயையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம் நம்ம. அது மகான்களுடைய வார்த்தையில் மாயை என்பது என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, அனிர்வசனியம். அதாவது உரைக்கவும் முடியாதது, மனதால் நினைக்கவும் முடியாதது, அதான் அனிர்வசனியம்.
வார்த்தைகளால் விளக்க முடியாதது. மாயை பற்றி மகான்கள் இதுதான் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு மாயை 6 கோடி மாயை பற்றி நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் நிலை இல்லாதவற்றை நிலையென்று உணரும் புல்லறிவாண்மை கடை அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்க மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்கு, எதிர்காலத்திற்கு, சமுதாயத்திற்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்களை தவிர்த்து தேவையில்லாதவற்றை எண்ணிக்கொண்டிருந்தால், பேசிக்கொண்டிருந்தால், செய்து கொண்டிருந்தால் அவை அனைத்தும் மாயையினுடைய வெளிப்பாடு. இதை புரிஞ்சுக்கிறோம். நம்ம மாயைனா என்னன்னு தெரியாது, ஆனால் நம்ம விளையாட்டாக எடுத்துக்கிறது பயனற்ற வார்த்தைகள், பயனற்ற எண்ணங்கள், பயனற்ற செயல்களை செய்யாமல் இருந்தாலே மாயை ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இது மாயை பற்றி, மாயை என்றால் என்ன அப்படின்றது. ரெண்டாவது, மாயை யாருக்கு ஏற்படுகிறது? மாயை அப்படின்றது யார் யாரெல்லாம் பிடிக்கும்? தப்பவே முடியாது. எல்லா உயிர்களும் மாயைக்கு உட்பட்டது. ஆணவம், கண்மம், மாயை அப்படின்ற இடத்துல அனைவரும் மாயைக்கு உட்பட்டவர்களே. சகலர், பிரளயக்கலர், விஞ்ஞான கலர் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த கருவில் திருவுடைய மகான்களுக்கு அது இல்லாமல் இருக்கலாம். மற்றபடி எல்லா உயிர்களும் மாயைக்கு உட்பட்டது. இதை மகான்கள் சொல்கிறாங்க. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் நான் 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 எனும் அகந்தையோடு இருக்கிறோமோ, ஆணவத்தோடு இருக்கிறோமோ அவர்களுக்கு மாயையானது 100% அவர்களை ஆட்டுவிக்கிறது அப்படின்னு அர்த்தம். எல்லாம் ஈசன் செயல் அப்படின்னு மகான்கள் சும்மா சொல்லிட்டு போயிருக்காங்க. முட்டாளாக இருந்தால் அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. மாயையினுடைய விளக்கத்தை உணர்ந்தவர்கள், அதனால் அனைத்தும் ஈசன் செயல். விளையாட்டாக சொல்லுவாங்க பாருங்க, திருவருள் சித்தம் அப்படின்னு. இறைவனுடைய அருள் இருந்தால் நம்மால் எக்காரியத்தை, ஒரு மூச்சு, உள்மூச்சு வெளிமூச்சு கூட நல்லா பார்க்குறோம், திடீர்னு காணப்படுறாங்க ஆளுங்க. இந்த இதயத்துக்குள்ளே ஒரு சின்ன இதயத்துக்கு கரண்ட் கொடுக்குற ஒரு அமைப்பு இருக்குது, SA node அப்படின்னு அதுக்கு பேர். டப்புக்கு நின்றோம், வேறு ஒன்றுமே செய்ய வேணாம். எவ்வளோ பெரிய பாடி பில்டராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆரோக்கியவானாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அந்த SA node வேலை செய்யலைன்னு வைங்க, டப், அவ்வளோதான் முடிஞ்சு. இதயம் துடிக்கிறது ஸ்டாப் ஆயிரும். அந்த SA node வேலை செய்யலை அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
அப்போ இந்த புரிதல் நமக்கு இருக்கணும். நம்மால் ஆவது ஒன்றுமில்லை, எத்தனை வயசானாலும் இந்த புரிதல் இல்லைன்னு வைங்க. இது எப்போ வரும் அப்படின்னா, வாழ்க்கையில் அடிபட்டு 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 மிதிப்பட்டு அவமானப்பட்டு பலவிதமான வேதனைகளை நாம் அனுபவித்து அனுபவித்து அனுபவித்து, என்னடா எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை, என்னை எதுக்குடா அந்த வரு வறுக்கிறாங்க அவங்க, இந்த உலகம் ஏன் நம்மளை பாடாப்படுத்துது அப்படின்னு உணர்வோம் பார்த்தீங்களா? அப்போ வரும் நம்மால் ஆவது ஒன்றுமில்லை அப்படின்னு. உடம்புல உள்ள ரத்த திமிரு, அழகு, பதவி, பணம், இதெல்லாம் என்ன செய்யும்? நான் அப்படின்ற அந்த அகந்தையை கொண்டு வந்துவிடும். யார் யாரிடமெல்லாம் நான் எனும் அகந்தை, அதாவது அகங்காரம் மமகாரம் அப்படின்னும், நான் என்னுடையது, இந்த ரெண்டும் யார் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்டலாம் பூரணமாக மாயை இருக்கும், விலகாது, அவர்களால் விளக்க முடியாது, எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மாயை சிறிதளவு விளக்கத்தை கொடுக்கும். அடுத்து, மாயை எங்கிருந்து உதிக்கிறது? இதுக்கு மகான்கள் சொல்கிற தகவல் தெரியாது, சொல்ல முடியாது, யாராலும் விளக்க முடியாது. எங்கிருந்து மாயை உதிக்கிறதுன்னு சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் உதிக்கும். நமக்கு இறை அருள் பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பார்க்கும் பொழுது அது புரியும். இது பெரிய concept. அதனால் இது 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 அவங்க சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிறோம் நம்ம. அது எங்கே உதிக்குதுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு buddha பகவான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறாரு. ஒரு தீக்குச்சியை அப்படி பொருத்தின உடனே நெருப்பு வருது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு எங்கேருந்து வருது? இதில் உராய்வதால் நெருப்பு வருகிறது. அப்போ நெருப்பு எங்கே இருந்துச்சு அப்படின்றப்ப, சந்தர்ப்ப சூழ்நிலைகள், புறச்சூழ்நிலைகள் சரியாக அமையும் பொழுது நெருப்பு வருகிறது அப்படின்னு buddha பகவான் சொல்கிறார். மாயைக்கு எங்கே போய் சொல்கிறது? பாசிபிளே இல்லை. அதனால் அப்படியே ஏற்றுக்கொள்வோம். எங்கிருந்து உதிக்கிறது என்பது தெரியாது. மாயை நமக்குள் எப்படி ஏற்படுகிறது? ஏற்கனவே பார்த்த மாதிரி எண்ணங்களை பற்றி, தேவைகளை பற்றி, விருப்பங்களை பற்றி, கற்பனைகளை பற்றி, உலகை பற்றி, இறைவனை பற்றி, மகான்களை பற்றி, அறத்தை பற்றி, தர்மத்தை பற்றி, இரக்கத்தை பற்றி, ஜீவகாருண்யத்தை பற்றி, ஆன்மாவை பற்றி, யார் யாரெல்லாம் தேடலையோ, விசாரிக்கலையோ, அவை பற்றிய சிந்தனை இல்லையோ, அவங்களுக்கெல்லாம் மாயையில் சிக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ மகான்கள் சொல்கிறது, ஆன்ம விசாரம் இல்லாதவர்களுக்கு மாயை உதிக்கிறது, அவர்களுக்குள் பூரணமாக வெளிப்படுகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மாயையிலேருந்து தப்பிக்கணும்னா ஹூ ஆம் ஐ தேடணும். ரமண மகரிஷி சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ரமண சுவாமிகளோடு சொல்கிற மாதிரி எங்கடா கேள்வி உதிக்குதுன்னு பார்க்கணும், நான் யாருன்னு பார்க்கணும். அது எப்படி பார்க்குறது? அது விபாசனால் அப்படியே உங்களாலே உணர முடியும் நீங்கள் யார் அப்படின்றத. ஆயிரக்கணக்கான விஷயங்களினுடைய கூட்டு தான் நாம். சாதாரணமான இல்லை, ஆயிரத்தை புரிகிறது சும்மா இல்லை. நம்ம ஏற்கனவே காணொலி சொல்லிப்போம், ஒரு மனிதனுக்குள் 100 விதத்தில் தொடர்ச்சியாக இடைவெளி இல்லாமல் எண்ணங்கள் உதித்து கொண்டே இருக்கிறது. அப்போ புறத்தாக்கம் 100 விதத்தில் நம்மளை தாக்குது அப்படின்னா அகத்துக்குள்ளே நம்ம எப்படி போகிறது? விபாசனா கற்றுக்கிறப்போ உங்களால் விபாசனா பலவிதமான தியானம், நான் என்னுடைய அனுபவத்தில் விபாசனா. அதனால் அந்த தியான முறை தொடர்பயிற்சியாக இருக்கும் பொழுது ஆன்ம விசாரம் வரும். அந்த ஆன்ம விசாரம் உள்ளவர்களுக்கு மாயை உதிக்காது. ஆன்ம விசாரம் இல்லாதவர்களுக்கு மாயை வறுத்து எடுத்து விடும். அதை உணர்வதற்கு சில ஜென்மங்கள் கூட ஆகலாம். உயிர்கள் செய்த கர்ம வினையின் அடிப்படையில் ஆன்மாவோடு மாயை கலந்து அவர்களை ஆட்டுவிக்கிறது. எப்படி ஒரு ஸ்க்ரீனில் படம் போட்டோன்னா ஸ்க்ரீனோடு கலந்து ஸ்க்ரீன்லேயே அந்த திரையிலேயே காட்சிகள் இருக்குது. திரை தெரியாது, காட்சிகள் மட்டும்தான் தெரியும். ஆனால் எதில் ஓடுது? இந்த மாதிரி வெள்ளை செவர்லையோ அல்லது வெள்ளை ஸ்க்ரீன்லேயோ ஓடும். ஸ்க்ரீன் தெரியாது, காட்சிகள் மட்டும் தெரியும். மாயையில் ஆட்பட்டு இருக்கும் பொழுது காட்சிகள் மட்டுமே தெரியும், திரை தெரியாது. அதுபோல் ஆன்மா விசாரணம் இல்லாதவர்களுக்கு இந்த புற உலகம் மட்டுமே தெரியும். அதை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவோ அதற்கு உதவி செய்யக்கூடிய இறையோ தெரியாது. ஆன்ம விசாரணை செய்யும் பொழுது இந்த காட்சிகள் நின்றுவிடும். எப்படி தேட்டரில் படம் முடிஞ்ச உடனே வெள்ளை ஸ்க்ரீன் மட்டும் தெரியுமோ அந்த மாதிரி இந்த ஆன்மாவோட ஸ்திரத்தன்மையை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மாயை தாயின் பிடியில் இருந்து விலக வேண்டுமென்றால் உள்ளத்தில் அன்பு, அருள், கருணை, இரக்கம், ஜீவகாருண்யம், தயவு இது போன்ற குணங்களை வளர்த்து கொண்டே வந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரையும் தம்முயிர் போல் நினைக்கக்கூடிய குணங்களை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்து, இன்றைக்கி அன்பை பற்றியும் அருளை பற்றியும் பேச சொன்னால் எவ்வளோ வேணாலும் பேசுவாங்க, ஆனால் நடைமுறையில் இருக்காது. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, written word not a living word அப்படின்வாங்க. சொல்கிறது மட்டும் இருக்கும், வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டாங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா எங்கே போகிறீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு போகிறேன்னுவாங்க. இதெல்லாம் அருளோ கருணையோ இரக்கமோ அல்ல. அப்போ ஜீவகாருண்யத்தை உள்ளத்தில் வளர்த்து கொண்டே வர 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 அதனுடைய விளைவாக கவனம், விழிப்புணர்வு சிறிது சிறிதாக அதிகரித்து கொண்டு வரும். கவனமும் விழிப்புணர்வும் உச்ச உயரிய நிலையை அடையும் பொழுது ஆன்மாவை பற்றிய விசாரணை தொடங்க ஆரம்பிக்கும். ஆன்ம விசாரணை தொடங்கியது என்றால் தேட்டரில் காட்சிகள் தனியாக, திரை தனியாக தெரிவது போன்று இந்த புற உலகம் மாயை என்பது ஓரளவிற்காவது நமக்கு புரிபட ஆரம்பிக்கும். மாயையிலிருந்து விலகுவோம், மகானாவோம், இறைவனை நோக்கி நம்முடைய பயணத்தை தொடருவோம். நன்றி, வணக்கம்.